டிசம்பர் மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 75:1. அப்பா தந்தையே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலேயே உம்மை பாடி மகிழ்ந்து உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். இந்த இயேசு பாலகன் எங்கள் உள்ளத்திலும் எங்கள் இல்லத்திலும் பிறந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உலகம் முழுவதும் உம்முடைய பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. நீர் இந்த உலகத்திற்கு வந்தது ஆண்டவரே எங்களை மீட்பதற்காக உமது எளிய வடிவில் எங்கள் இல்லத்திலும் ஆண்டவரே நீர் பிறந்திருப்பதற்காக நன்றி இயேசுவே. உமது பிறப்பை நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடும் தருணத்திலே எங்கள் வீடுகளிலும் எங்கள் இல்லங்களிலும் எங்கள் மனதிலும் எங்கள் சகோதர சகோதரிகளோடும் நாங்கள் என்றும் எப்போது அன்புடனும் அரவணைப்புடன் பழகுவதற்கு நீரே எங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு எப்போதும் வழியும் ஒளியும் வாழ்வுமாக இருந்து எங்களை காத்து கொண்டிருக்கின்றீர். எங்களுக்கு இந்த அருமையான நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர் அப்பா. நாங்கள் ஒருவர் மற்றவரிடம் உண்மையான அன்பு செலுத்தி உமது குணநலங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் எங்களுக்கு கொடுத்தருளும். எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் இன்முகத்துடன் நாங்கள் வரவேற்பதற்கும் அவர்களோடு சுமூகமாக பழகுவதற்கும் எங்களுக்கு தேவையான நல்ல ஒரு மனதை கொடுப்பீராக. நீர் இந்த உலகத்திற்கு வந்தது பாவிகளை மீட்க அப்பா ஆண்டவரே, அப்படியாக நாங்கள் தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் என்று வேறுபாடு இன்றி எல்லாரையும் ஆண்டவரே ஒன்றிணைப்பதற்கு நீர் எங்களை அழைக்கின்றீரப்பா. அப்படியாக எல்லோரையும் நாங்கள் அரவணைக்கின்ற மக்களாக எங்களை மாற்றுவீராக. எங்களுக்கு ஆண்டவரே அந்த ஒரு ஞானம் வேண்டும் தகப்பனே. அதற்கு உமக்கு தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு அருளுவீராக. இந்த நாளில் தகப்பனே ஆண்டவரே, பல நேரம் ஆண்டவரே எத்தனையோ பேர் இந்த உம்முடைய பிறப்பை மகிழ்ச்சியோடு கொண்டாட முடியாமல் இருக்கின்றார்கள். அவர்களையும் இத்தருணத்திலே நினைத்து பார்க்கின்றோம். அவர்களுடைய குடும்பத்திலும் தகப்பனே நோயினாலும் கடன் தொல்லைகளாலும் மற்றும் பல வேலைகளில் தகப்பனே நல்ல காரியங்கள் நடைபெறாமல் இருந்திருக்கின்றன. அதற்காகவும் அவர்களை நினைத்து பார்க்கின்றோம். அவர்களுடைய இல்லத்திலும் உமது மகிழ்ச்சி பிறப்பதாக. ஆண்டவரே, சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைகள் நடந்திருந்தாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு இயேசு பாலகன் அவர்களுக்கு நல்ல ஒரு மனதை கொடுப்பீராக. உலகத்தில் பிறந்த அனைவருமே ஒரு நாள் ஆண்டவரே உம்மிடத்தில் வர வேண்டும். அப்படி இருக்க இயேசுவே, நாங்கள் இந்த மண்ணுலகில் வாழும்போதே தகப்பனே எங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக வாழ்வதற்கு எங்களுக்கு தேவையான ஆண்டவரே அந்த அருளை கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் இது என்னுடைய இறுதி நாள் என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும் தகப்பனே. அப்படியாக நாங்கள் தெய்வ பயத்தோடும் தெய்வ ஞானத்தோடும் வாழ்வதற்கு எங்களுக்கு உமது துணை வேண்டும் அப்பா. இந்த நாளில் தகப்பனே, யார் யார் எல்லாம் நல்ல காரியங்களில் ஈடுபடுகின்றார்களோ அவர்களை நீரே ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் எங்களிடத்தில் வேலைக்காக ஜெபம் கேட்டார்களோ அவர்களை ஆசிர்வதியும், அவர்களுடைய குடும்பங்களை ஆசிர்வதியும், பிள்ளைகளை ஆசிர்வதியும், முதியோர்களை ஆசிர்வதியும். அரசு தேர்வுக்காக ஆண்டவரே தயாரித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு குணப்படுத்தி அருளும். உமது பிறப்பை அவர்களும் ஆண்டவரை உணர்வதற்கு உமது அன்பை பிறர் மூலம் அவர்கள் பெறுவதற்கு உமது ஆசிரியை அவர்களுக்கு வழங்குவீராக. அப்பா தந்தையே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய இல்லங்களை நீரே சந்தித்து என்றும் என்னாலும் அவர்களுக்கு உண்மையான அமைதியும் அருளும் அந்த வீட்டில் நிலவுவதாக. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.